அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு வரம்பு மீறுதல். உளுவில் வரம்பு மீறுதல். இஸ்லாமிய மார்க்கம் உலகின் அனைத்து மார்க்கங்களையும் விடவும் தனித்து விளங்கக்கூடிய மார்க்கம். அனைத்து விஷயங்களிலும் தூய்மையை கடைபிடிக்கச் சொல்லும் மார்க்கம். அதை போன்று தொழுகைக்காக உளு செய்து கொள்ள கட்டளையிடுகிறது. அதில் கூட சரியான முறையில் செய்யும்படியும் வரம்பு மீறாமலும் வீண் விரயம் செய்யாமலும் கடைபிடிக்கச் சொல்கிறது. அமுர் இப்னு சுஐப் அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கிராமவாசி ஒருவர் வந்து உளு செய்யும் முறை பற்றி கேட்டார். அதற்கு நபி அவர்கள், மூன்று மூன்று தடவைதான், இதுதான் உளு ஆகும். யார் இதைவிட அதிகப்படுத்துகிறாரோ அவர் மாறு செய்து விட்டார், வரம்பு மீறி விட்டார் அல்லது அநீதி இழைத்து விட்டார் என்று கூறினார்கள். இப்னு மாஜா 422. எனவே மூமின்களாகிய நாம் மிகைத்தோன் அல்லாஹ்வின் மார்க்கமான இந்த தூய இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து அல்லாஹ்வும் ரசூலும் கட்டளையிட்ட காரியங்களை செய்து கட்டளையிடாத செயல்களை செய்யாமலும் தவிர்த்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற ஏக இறைவன் உதவி செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.